السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قل لن يصيبنا إلا ما كتب الله لنا أو كما صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم قال أبي هريرة رضي الله تعالى عنهما لا عدوى ولا طيرة ولا سفر أو كما قال عليه والصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏகஇறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை போற்றி புகழ்ந்தவனாகவும், மேலும் அவனது அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களினுடைய வாழ்வினை சற்றும் பிசராமல் பின்பற்ற வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் என குறிப்பாக இந்த காணொளியின் மூலம் சஃபர் மாதத்தினுடைய சிறப்புகளை குறித்து பார்க்க இருக்கக்கூடிய நம் அத்துணை சகோதர இஸ்லாமிய சகோதர சகோதரிகளின் மீதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய சாந்தியும் சமாதானமும் அவனுடைய அன்பும் பரக்கத்துகளும் ரஹ்மத்துகளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, இஸ்லாத்தில் அனைத்தும் நல்ல வகையை தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கட்டும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனாக இருக்கட்டும், அதை நிர்ணயம் செய்வார்கள். இஸ்லாத்திலே இது நல்லதுதான் என்பது நமக்கு தெரியும். ஆனாலும் கூட இது தவறாக இருக்குமோ என்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விதமாக தான் நாம் பேச இருக்கக்கூடிய தலைப்பு இருக்கிறது. ஏனென்று சொன்னால், சஃபரினுடைய மாதம் ஒரு பீடை குறித்தான மாதம். அந்த மாதத்தில் சில சகுனங்கள் பார்க்கப்படுகிறது. அந்த மாதம் ஒரு கெட்ட மாதம் என்பதாக நம்மளுடைய தகவல்கள்ல, நம்மளுடைய அறிவு நுட்பத்துல நாம தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். இணைந்தரையிலே அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது எந்த ஒரு நாளையோ எந்த ஒரு நேரத்தையோ எந்த ஒரு மாதத்தையோ கொடுத்து ஒருவனுடைய ஒருவனுடைய வாழ்க்கையினுடைய கெட்ட கெட்ட நிர்ணயங்கள் நிர்ணயிக்கப்படாது. அதை குறித்து மாறாக அவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய கலாக்கதிரிலே என்ன நாடி இருக்கிறானோ அதுதான் நடக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதையும் நாம் கண்டிருப்போம். கண்ணியம்தர்களே, சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், கண்ணியம்தர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் இதேதான் சொல்றான், குல்ல யுஸ்ஹிபுனா இல்லாமா கதபல்லாஹு லனா. அல்லாஹ் உங்களுக்கு எழுதியதை தவிர, உங்களுடைய கலாக்கதிரில எழுதியதை தவிர மற்ற ஏதுமே நடக்காது. அல்லாஹ் எழுதியதையே தவிர வேறு எதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில நிலைபெறாது என்பதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடியது. இப்ப சஃபர் மாதத்துல வந்து பீடையான மாதம். இந்த சஃபர் மாதத்துல இருக்கிற பொழுது நம்மளுடைய வியாபாரத்துக்கு பல விதமான நஷ்டங்கள் வரும், தன்னுடைய உடலுக்கு ஏதேனும் பாதிப்பு வரும் என்பதா பல சர்ச்சைகள் இருந்தாலும் கூட அல்லாஹுவும் ரசூலும் சொல்லுவது இதுதான். எந்த ஒரு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உனக்கு நன்மையை நாடி இருந்தால் அந்த நன்மை உனக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். அதே போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உனக்கு இது தீமையாக நாடியிருந்தால் அது கண்டிப்பாக உன்னை அடைந்து தீரும் என்பதுதான் நம்மளுடைய முழுமையான ஈமானாக இருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, அதை தொடர்ந்து ஒரு சம்பவம் ஒன்று இப்படி வரும். சகுனத்தினுடைய விளைவை பாருங்கள். சகுனத்தினுடைய விளைவு நிறைய விதமான கதைகளும் நிறைய விதமான சகுனத்தினுடைய விளைவுகள் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அந்த காலத்துல சஹாபிகளினுடைய காலத்துல பறவைகளை குறித்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜோசியம் பார்ப்பாங்க. பறவையை வச்சு ஜோசியம் பார்ப்பாங்க. அதனுடைய ஒரு விளைவாக ஒரு சஹாபியினுடைய சஹாபி பாக்குறாங்க, பறவை பறவை மேல பறக்கிறது. பறக்கின்ற பொழுது அது கூவி கொண்டே பறக்கிறது. அப்போ உடனே ஒருத்தர் சொல்றாரு, பறவை பறக்குது, இது கெட்ட சகுனம் என்பதாக கூறுகிறாங்க. உடனே அந்த சஹாபி எழுந்து நின்று, எவன் ஒருவன் பறவையை பார்த்து சகுனம் பார்க்கிறானோ அவனை நான் கல்லாலேயே அடிச்சு நான் கொல்லுவேன். ஏன்னு சொன்னால் அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா அதுவா வலா தீரத்தை, ஒரு ஆந்தை அலறுவதை கொண்டும் ஒரு பறவை கூவுவதை கொண்டும் எந்த ஒரு சகுனமும் எந்த ஒரு கெட்ட காரியமும் நடக்க போவதல்ல என்பதாக பெருமானார் கூறியிருப்பார்கள். அதை தொடர்ந்து ஒரு சிறிய சம்பவம் ஒண்ண நம்ம பார்க்கலாம். ஒரு நாட்டுல ஒரு அரசர் இருக்கிறார். அந்த அரசவையில என்ன பண்றாரு, ஒரு ஜோசியக்காரரை, கிளி ஜோசியக்காரரை பார்க்கிறாரு. இந்த பறவை ஜோசியத்துக்குள்ள வரக்கூடிய சம்பவம். ஒரு கிளி ஜோசியக்காரனை பார்த்துட்டு அவர்கிட்ட சொல்றாப்புல, எனக்கு ரொம்ப கெட்ட கெட்ட காரியங்கள்லாம் அதிகமா நடக்குது, என்னால என்ன பண்ண முடியல, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை எனக்கு கிடைக்கல, எனக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு தீர்வை கொடுங்க ஜோசியரே அப்படின்னு அவர்கிட்ட போய் கேட்கிறாரு. உடனே அந்த ஜோசியர் என்ன சொல்றாரு, அரசரே, நாளைக்கு காலையில எந்திரிச்சு ஏதாச்சும் ஒரு ரெண்டு காக்கா ஜோடியா இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணுங்க, அந்த எந்திரிச்ச உடனே அந்த காக்காவை நீங்க பாருங்க, உங்களுடைய அந்த நாள் கொஞ்சம் நல்ல சிறப்பான நாளாக இருக்கும், நல்ல விதமான அம்சங்கள்லாம் அந்த நாள்ல நடக்கும் என்பதாக அந்த அரசர் கூறுகிறார். சரி, ஓகே, ஜோசியக்காரர் சொல்லியிருக்காருன்ட்டு அரசர் என்ன பண்றாரு, தன்னுடைய அரசவைக்கு சொல்லிட்டு நைட்டு இரவு நேரம் வருது. இரவு நேரம் வரும்போது படுக்கைக்கு செல்றதுக்கு முன்னாடி தன்னுடைய பணியாளர்கிட்ட கூப்பிட்டு, தம்பி நான் இப்ப தூங்க போறேன், நாளை காலையில எந்திரிச்ச உடனே ஏதாச்சும் ஒரு ரெண்டு காக்கா ஜோடியா இருந்துச்சுன்னா என்ன ஒண்ணு என்ன பண்ண, என்னை எழுப்பி அந்த காக்காவை பார்க்க வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு பணியாளர்கிட்ட சொல்லிட்டு போய் அரசர் தூங்குறாரு. தூங்கினோடனே நாளைக்கு காலையில ஆகுது, பணியாளரும் பாக்குற ரெண்டு காக்கா ஜோடியான நிலைமையில இருக்கு. ஜோடி காக்காவை பார்த்துட்டு என்ன பண்றாரு பணியாளர், சரி அரசர் இந்த மாதிரி சொன்னார், நம்மளை எழுப்பிட சொன்னாரு, சரின்னு அரசரை கூப்பிட்டு வரலான்னு அந்த பணியாளர் போறாரு. போய் பாக்குறாரு, அரசர் தூங்கி இருக்காரு. எழுப்பிட்டு கூட்டு வந்து பார்த்த உடனே அரசர் காக்காவை காமிக்கிறாரு. உடனே அரசரை பார்த்துட்டு என்னடா இது அப்படின்னு கேக்குறாரு.
நீங்க அரசரை கேட்டீங்களே ரெண்டு காக்கா ஜோடியா இருக்கு பாருங்க அப்படிங்கிறாரு. ஏய் ஒரு காக்கா தான்டா இருக்கு, ரெண்டாவது காக்கா காணண்டா அப்படிங்கிறாரு. இல்ல அரசரே, நான் ரெண்டு காக்கா ரெண்டு கண்ணால பார்த்தா அங்க இருக்கு பாருங்க அப்படிங்கிறாரு. ஏ இல்லடா ஒரு காக்கா தான் இருக்கு அப்படின்ட்டு அரசர் சொல்றாரு. இல்ல அரசரே, என் மேல சத்தியமா சொல்ற ரெண்டு காக்காவை என் ரெண்டு கண்ணால பார்த்தேன் அப்படிங்கிறாரு. திரும்பி பார்த்தா ஒரு காக்கா தான் இருக்கு, ஒரு காக்காவை காணோம். உடனே அரசர் கோபம் அடைஞ்சு அந்த பணியாளனுடைய தலையிலே தட்டிறான். அடிச்சுட்டு சொல்றாப்புல, ஏண்டா உன்னை என்ன சொன்னேன், என்ன ஜோசிகாரர் என்ன பண்ண சொன்னாரு, இந்த காக்கா காலில் ஜோடியா இருந்தா என்ன பண்ணணும், வந்து எழுப்பி விடுறான்னு சொன்னாருன்னு தானே உன்கிட்ட சொன்னேன், ஏன்டா ஒரு காக்கா தான் இருக்கு இன்னொரு காக்கா காணமேடா அரசர் சொல்லும் போது உடனே அந்த பணியாளர் கேட்கிறாரு, ஏன் அரசரே அந்த ரெண்டு காக்கா நான் உண்மையிலே பார்த்தேன், ஆனா ஒரு காக்கா பறந்துருச்சு போல, என்ன காரணம் ஏன் ரெண்டு காக்கா ஜோடியா இருக்கும் போது பார்க்கணும் அப்படிங்கிறேன்னு சொல்லும் போது அந்த அரசர் சொல்றாரு, நான் இந்த மாதிரி ஒரு ஜோசியக்காரனை பார்த்தேன், பார்க்கும்போது அந்த ஜோசியக்காரன் சொன்னா ரெண்டு காக்கா காலில் ஜோடியா இருக்கும்போது பார்த்தா அந்த நாலு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த பணியாளர் சொன்ன பதில நாம பார்க்கணும். யோ உனக்கு முன்னாடி அந்த ஜோடியான காக்காவை நான் தான் முதல்ல பார்த்துட்டு வந்தேன், ஆனா அந்த ஜோடியான காக்காவை பார்த்துட்டு வந்து என்னோட அதிர்ஷ்டம் என்னன்னா உன்கிட்ட அடி வாங்கணும் தான் இருக்கு, ஜோசியக்காரன் சொல்ற எதுவுமே நம்பாதடா அப்படின்னு அரசரனுடைய புத்தியில ஒரு அடி அடிக்கிறார். இளைஞர்களை சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன சொன்னால், இந்த மாதிரி பலவிதமான பறவை ஜோசியம், ஆந்தை அலறுவதனுடைய ஜோசியத்தெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இளைஞர்களே, நபிகள் பெருமானார் சொல்லக்கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய சொல்ல என்ன சொன்னால், யாரேனும் ஒருவர் இஸ்லாத்தில் இருந்து கொண்டு யாரேனும் ஒருவர் ஒரு ஜோதிடரை கண்டு அந்த ஜோதிடரிடத்துல ஏதேனும் ஒரு செயலை சொல்லி அந்த ஜோதிடர் சொல்லக்கூடிய ஒரு சொல்லை கேட்டார் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதை நம்ம பார்க்க நாற்பது நாள் தொழுகை கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இளைஞர்களை எந்த அளவுக்கு பார்க்கணும், ஒரு ஜோதிடனுடைய ஒரு சொல்லை கேட்டால் நாற்பது நாள் தொழுகை கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை அந்த விஷயத்திலிருந்து காப்பாற்றுவானாக. ஆமீன். இளைஞர்களை சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். இதை தொடர்ந்து பலவிதமான சஃபர் மாதத்தினுடைய சிறப்புகள் நிறைய நிறைய இருக்கிறது. இளைஞர்களே, முதலாவது சிறப்பாக பெருமானார் இடத்திலே சஃபர் மாதத்தை பற்றி சொல்லும்போது சஃபரை முசஃபர் என்பதாக நபிகள் பெருமானார் சொல்லுவாங்க. சிறந்த மாதம் என்பதாக பெருமானார் சொல்லுவாங்க. சஃபருடைய மாதம் மிக சிறந்த மாதம். அதற்கு அடையாளம் அறிகுறி வேணுமா சொல்லுகிறேன் கேட்டுக்கோங்க. எனக்கும் என் மனைவியார் ஹதீஜாவுக்கும் திருமணம் நடந்தது இந்த சஃபருடைய மாதம் தான். இந்த திருமணம் நடந்தது இந்த சஃபருடைய மாதம் தான் எனக்கும் ஹதீஜாவுக்கும் நடந்துச்சு. இந்த மாதம் ஒரு பொழுதும் சகுனமுடைய மாதம் இல்ல. எனக்கு நடந்ததே என்று நம்ப மாட்டீங்களா? என்னுடைய மகளார், என்னுடைய தீன் குலத்து செல்வி பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அலி பெருமான் அலி அவர்களுக்கும் நடந்ததும் இதே சஃபரினுடைய மாதத்துலதான் திருமணம் நடந்துச்சு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதானும் சர்ச்சையா கிடையாது. நண்பர்களே, இதையும் நம்ப மாட்டீர்களா? இதை விட ஒரு சிறப்பான விஷயம் கஸ்வத்துல் ஆகுவா என்று சொல்லப்படும். கஸ்வத்துல் அகுவா என்று சொல்லப்படக்கூடிய அகல்குழி தற்காப்பு போர் நடந்ததனுடைய மாதமும் இதே சஃபரினுடைய மாதம் தான். அதை விட இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கண்ணியந்தர்களே, ஹிஜ்ரத் இன்றைக்கு ஹிஜ்ரி என்பது மிகப்பெரிய ஒரு போற்றுதலுக்குரிய விஷயமாகும். ஹிஜ்ரத் நடந்ததனுடைய மாதம் இந்த சஃபரினுடைய மாதம் தான். கண்ணியர்களே, மறுபடியும் மறுபடியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். சஃபர் மாதம் ஒரு பொழுதும் பீடையான மாதம் கிடையாது. ஆனாலும் கூட இன்றும் நாம் வேற ஏதோ கண்டங்களுக்கு தேட வேண்டிய அவசியம் இல்லை, வேற ஏதோ நாடுகளுக்கு சென்று தேட வேண்டிய அவசியம் இல்லை. நமது தமிழகத்துல இன்றைக்கும் பல மடையர்கள் செய்யக்கூடிய விஷயம், மா இலையில குர்ஆனுடைய ஆயத்துக்களை எழுதி அதை குடிக்கக்கூடியவராக இருக்கிறாங்க. இன்றைக்கும் பல சிலர்கள் தன்னுடைய வீடையெல்லாம் கழுவி ஆறுகளுக்கு குளித்து எழுந்திருச்சு வராங்க. ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்டா சொல்றாங்க, அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபருடைய மாதத்துலதான் கடுமையான தலைவலி வந்தது. அவங்க இதே போல இதே சஃபர் மாதத்தினுடைய இறுதி புதன்கிழமை என்ன பண்ணாங்க, குளிச்சுட்டு வந்தாங்க. அதனால நாங்களும் குளிச்சுட்டு வருவோம். ஏன்னு கேட்கவும் அவங்க சொல்லக்கூடிய பதிலை பார்க்கணும். சஃபர் மாதத்தினுடைய அந்த நோய்கள்லாம் எங்க மேல இருக்கும், நாங்க இந்த மாதிரி குளிச்சு எந்திரிச்சு வந்தோம்னா எங்களுடைய அந்த சஃபர் மாதத்தினுடைய எல்லா தொல்லைகளும் போயிடும் என்பதாக கூறுகிறார்கள். நண்பர்களே, ஒரு பொழுதும் கிடையாது. சஃபர் மாதம் பீடியான மாதம் கிடையாது. எல்லா மாதங்களும் அல்லாஹ் இடத்துல சேர்ந்தது, எல்லா வருடமும் அல்லாஹ் இடத்துல சேர்ந்தது, எல்லா நாட்களும் அல்லாஹ் இடத்துல சேர்ந்தது. நண்பர்களே, நாம் அந்த சஃபர் மாதத்தை அடைந்தால் அதிக அதிக நன்மைகள் செய்யக்கூடிய நசீபினும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய பொருத்தத்துக்கு மிகுந்த நம்மினுடைய வாழ்க்கையை அமரக்கூடிய நசீபினை வல்ல ரஹ்மான் நம் அத்துணை நபர்களுக்கும் பங்குருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.